ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு 27/5/2025 முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, அனைத்தையும் விட உயர்ந்த மற்றும் சூட்சுமமான இலக்கு எது, அதை யார் கடந்து செல்ல முடியும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், குழந்தைங்க நீங்கள் சொர்க்கத்தின் பக்கம் முகத்தை வைத்திருக்கிறீங்க. மாயா உங்கள் முகத்தை நரகத்தின் பக்கமாக திருப்பி வச்சிடுது. அநேக புயல்களை கொண்டு வருது. அந்த புயல்களை கடந்து செல்லணும். இதுதான் சூட்சுமமான இலக்காக இருக்குது. இந்த இலக்கை கடந்து செல்வதற்காக முழுமையாக பற்றற்றவராக ஆகணும். நிச்சயம் மற்றும் தைரியத்தின் ஆதாரத்தில் இதை கடந்து செல்ல முடியும்னு பாபா சொல்கிறாங்க. விகாரிகளுக்கு நடுவில் இருந்தவாறே நிர்விகாரியான அன்னப்பறவையாக ஆகணும். இதுதான் முயற்சியாக இருக்குன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பவித்திரமானவர்கள் அபிபவித்திரமானவர்கள் ஒரே வீட்டில் இருப்பதை பற்றி பாபா கூறியிருக்கும் விளக்கம் என்ன? பாபா சொல்கிறாங்க, இல்லற விவகாரங்களில் இருந்தாலும் புத்தியோகத்தை சொர்க்கத்தின் பக்கம்தான் ஈடுபடுத்தணும். தந்தையோட புத்தியோகம் சொர்க்கத்தோட பக்கம் மற்றும் குழந்தைகளுடையது நரகத்தின் பக்கம் உள்ளதுன்னு வைத்து கொள்ளுங்க. ஒரே வீட்டில் லௌகீக தந்தையும் பிள்ளைங்களும் இருக்கிறத பற்றி பாபா சொல்கிறாங்க. அப்போது இருவரும் ஒரே வீட்டில் எப்படி இருக்க முடியும்னு பாபா கேட்குறாங்க. அன்னப்பறவையும் கொக்கும் ஒன்றாக சேர்ந்திருக்க முடியாது, மிகவும் கடினமாக இருக்குது. அவர்களுடைய புத்தியோகம் இருப்பதே 5 விகாரங்களின் பக்கமாக. அவர்கள் நரகத்தின் பக்கம் செல்பவர்கள், இவர்கள் சொர்க்கத்தின் பக்கம் செல்பவர்கள் என்றால் இருவரும் ஒன்றாக இருக்க முடியாது. இது பெரிய குறிக்கோளாக இருக்குது. தந்தை பார்க்கிறார், நம்முடைய குழந்தையின் முகம் நரகத்தின் பக்கமாக இருக்குது. நரகத்திற்கு செல்லாமல் இருக்க முடியாது என்றால் என்ன செய்ய வேண்டும்? நிச்சயமாக வீட்டில் சண்டை வரும். இதுவும் ஒரு ஞானமா? பையன் திருமணம் செய்து கொள்ளக்கூடாதா என கேட்பாங்க. இல்லற விவகாரங்களில் இருப்பவர்களோ அநேகம் இருக்கிறார்கள் இல்லையான்னு பாபா கேட்குறாங்க. குழந்தையின் முகம் நரகத்தின் பக்கம் என்றால் நரகத்தின் பக்கம் செல்ல விரும்புகிறார்கள். தந்தை சொல்கிறார், நரகத்தின் பக்கம் புத்தியோகத்தை வைக்காதீங்க. ஆனால் தந்தை சொல்வதையும் கேட்கிறதே இல்லை. பிறகு என்ன செய்ய வேண்டும்? இதில் மிகவும் பற்றற்ற நிலையாக இருக்கணும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, ஞானக்கடலின் தர்பாரில் எப்படிப்பட்டவரை அழைத்து வரக்கூடாதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இது ஞானக்கடலோட தர்பார். பக்தி மார்க்கத்தில் இந்திரனின் தர்பார்னு பாடப்படுது. புக்ராஜ் அதாவது புஷ்பராகம் பரி, நீலம்பரி, மாணிக் பரின்னு அநேக பெயர்கள் வைத்திருக்கிறாங்க. ஏன்னா ஞான நடனம் ஆடுகிறது இல்லையாங்கிறாங்க. விதவிதமான பரிகள் அதாவது தேவதைகள், அதுவும் பவித்திரமானவராக வேண்டும். யாராவது அபிபவித்திரமானவரை அழைத்து வந்தால் தண்டனை பெற நேரிடும். இதில் மிகவும் தூய்மை வேண்டும்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, யார் அழைத்தார் என கூறுவது இப்போதைய விஷயம் என பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், அபலைகளுக்கு கொடுமை நேர்ந்ததாக பாபா புரிய வைக்கிறாரு. குழந்தைங்களே, காமம் மகா சத்ரு, இதன் மீது உங்களுக்கு மிகவும் வெறுப்பு வரணுங்கிறாங்க பாபா. பாபா இப்போது மிகவும் வெறுப்படைய செய்கிறாரு. முன்பு இந்த விஷயம் இருந்ததே இல்லை. நரகமோ இப்போதுதான் இருக்குது இல்லையா? திரௌபதி அழைத்தார் என சொல்லுவது இப்போதைய விஷயமா இருக்குது. எவ்வளவு நன்றாக புரிய வைக்கப்படுது. பிறகும் புத்தியில பதிகிறதே இல்லைன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எந்த சித்திரம் மிகவும் நன்றாக இருக்கிறதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இந்த சிருஷ்டி சக்கரத்தோட சித்திரம் மிகவும் நன்றாக இருக்குது. கேட்வே டு ஹெவன், அதாவது சொர்க்கத்தின் வாசல். இந்த சிருஷ்டி சக்கரத்தை வைத்து மிக நன்றாக புரிய வைக்க முடியும். ஏணிப்படியின் சித்திரத்தில் கூட இவ்வளவு இல்லை. அந்தளவு இந்த பாடத்தின் மூலம் புரிந்து கொள்ளுவாங்க. நாளுக்கு நாள் திருத்தங்களும் கரெக்ஷன் நடைபெற்று கொண்டே இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஏழை மற்றும் பணக்காரர்களுக்கு துக்கம் எப்படி உள்ளதுன்னு பாபா கூறியிருப்பது என்ன? அதுக்கான பதில், இது எப்படிப்பட்ட உலகமாக இருக்குது, இதில் எவ்வளோ துக்கம், குழந்தைகள் மேல் எவ்வளோ மோகம் இருக்குது. குழந்தை இறந்து போனால் முற்றிலும் பித்து பிடித்தவராக ஆகிவிடுறாங்க. அளவற்ற துக்கமாக இருக்குது. பணக்காரர்கள் என்றால் சுகமாக இருக்கிறாங்க என்பதெல்லாம் கிடையாதுங்கிறாங்க பாபா. அநேக விதமான நோய்கள் வருது. பிறகு மருத்துவமனையில் படுத்துடுறாங்க. ஏழைகள் பொது வார்டில் இருக்கிறாங்க. பணக்காரர்களுக்கு தனியாக சிறப்பு அறை கிடைத்து விடுது. ஆனால் துக்கமோ எப்படி பணக்காரர்களுக்கு உள்ளதோ அதுபோல ஏழைகளுக்கும் இருக்குது. அவர்களுக்கு இருப்பிடம் மட்டும் நல்லதாக கிடைத்து விடுது. நல்லபடியான பராமரிப்பு கிடைக்குது. அவ்வளோதானே பாபா ஏழைகளை பற்றியும் பணக்காரர்களை பற்றியும் துக்கம் வரதை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், தன்னுடைய மனதையே என்ன கேட்க வேண்டும் என பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில் பாபா சொல்கிறாங்க, பாபா அநேக தடவைகள் கற்று தந்திருக்கிறேங்கிறாங்க. தனது மனதையே கேட்கணும். நாம் படிக்கிறோமா இல்லையா? எத்தனை பேருக்கு கற்றுத்தருகிறோம்? கற்றுக் கொடுக்கவில்லை என்றால் என்ன பதவி கிடைக்கும்? தினமும் இரவில் தனது சாட்டை வைக்கணும். இன்று யாருக்கும் துக்கம் கொடுக்கவில்லையே. ஸ்ரீமத் சொல்லுது யாருக்கும் துக்கம் கொடுக்காதீங்கன்னு, அனைவருக்கும் வழி சொல்லுங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், மோகத்திற்கு எந்த மிருகத்தை உதாரணம் கொடுத்து பாபா விளக்கம் கூறுகிறார்? இதுக்கான பதில், யார் நம்மவரோ அவர்களுக்கு உடனே டச் ஆகும். இதற்கு தங்கத்தாலான பாத்திரம் வேணும். அதில்தான் அமிர்தம் தங்கும்னு பாபா சொல்கிறாங்க. சிங்கத்தின் பால் கெடாமல் தங்க வேண்டும்னா தங்க பாத்திரம் வேண்டும்னு சொல்கிறாங்க இல்லையா? ஏன்னா அதன் பால் மிக அதிக சக்தி வாய்ந்ததாக இருக்குது. அதற்கு குட்டிகள் மேலே மோகம் இருக்கும். யாரையாவது பார்த்தால் ஒரேடியாக பாய்ந்துவிடும். குட்டியை கொன்றுவிடக்கூடாது என்று நினைக்கும். இங்கேயும் அநேகர் இருக்கிறாங்க.
அவர்களுக்கு கணவர் மற்றும் குழந்தைகள் மீது மோகம் இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எப்படி சாட்சாத்காரம் செய்விக்கப்பட்டு தண்டனைகள் கிடைக்கும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இந்த யுத்தத்திற்கு பின் சொர்க்கத்தின் கேட்டு திறக்கப்பட இருக்குது. அங்கே மிக குறைவான மனிதர்கள் தான் இருப்பாங்க. மற்ற அனைவருமே முக்தி தாமத்திற்கு சென்று விடுவாங்க. தண்டனைகள் அதிகம் அடைய நேரிடும். என்னென்ன பாவங்கள் செய்துள்ளனரோ ஒவ்வொரு ஜென்மத்தின் சாட்சாத்காரமும் செய்விக்கப்பட்டு அதன் பின் தண்டனைகள் அடைந்து கொண்டே இருப்பாங்க. பிறகு ஒன்றுக்கும் உதவாத பதவி பெறுவாங்க. நினைவில் இல்லாத காரணத்தினால விகர்மங்கள் விநாசமாகிறதில்லைன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், முரளியை தவறவிடும் குழந்தைகளை பற்றி பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, அநேக குழந்தைங்க முரளியையும் தவற விட்டு விடுறாங்க. அநேக குழந்தைங்க இதை பொருட்படுத்தாதவர்களாக இருக்கிறாங்க. இது போல தேக அபிமானிகள் அநேகர் இருக்காங்க. அவர்கள் தங்களுக்கே நஷ்டத்தை ஏற்படுத்தி கொள்கிறாங்க. பாபாவுக்கு தெரியும். அதனால் இங்கே அவர்கள் வரும்போது கேட்கிறேன். அநேகர் முரளி படிக்கிறதே இல்லை. அவற்றில் ஏதாவது நல்ல பாயிண்ட்டுகள் இருந்திருக்கலாம். பாயிண்ட்டுகள் தினந்தோறும் வெளிவருதில்லையான்னு பாபா கேட்குறாங்க. இப்படிப்பட்டவர்களும் அநேக சென்டர்களை இருந்து வர்றாங்க. ஆனால் தாரணை எதுவுமே கிடையாது, ஞானமே இல்லை. ஸ்ரீமத் படி நடக்கலை என்றால் பதவி கிடைக்காது. சத்தியமான தந்தை சத்தியமான ஆசிரியருக்கு நிந்தனை செய்தால் ஒருபோதும் நல்ல பதவி பெற முடியாது. ஆனால் அனைவருமே ராஜா ஆகிவிட முடியாதுன்னு பாபா சொல்கிறாங்க. பிரஜைகளும் உருவாகிறாங்க. நம்பர்வார் பதவிகள் தான் கிடைக்குது இல்லையான்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாபா குழந்தைகளை இதெல்லாம் செய்யக்கூடாது என்று தான் கஷ்டப்படுத்துவது இல்லை என்று கூறியிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, பாபாவோ சொல்கிறார், நினைவு யாத்திரை மூலம்தான் பாவங்கள் பஷ்பமாகும். ஆகவே புருஷார்த்தம் செய்யணும் இல்லையா? பாபா ஒன்றும் இப்படியெல்லாம் சொல்றதில்லை. அதாவது உண்பது அருந்துவதெல்லாம் கூடாதென்று. இது ஒன்றும் ஹடயோகம் அல்ல. நடமாடும் போதும் சுற்றி வரும் போதும் அனைத்து காரியங்களை செய்து கொண்டே எப்படி நாயகி நாயகனை நினைவு செய்வார்களோ அதுபோல நினைவில் இருக்கணும். அவர்களுக்கு பெயர் வடிவத்தின் அன்பு இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, நாம் எந்த புத்தி உடையவராக ஆகிறோம் என்றும் ஒவ்வொரு தெருவிலும் என்ன வந்துவிடும் என்றும் பாபா கேட்கறது என்ன? பாபா சொல்கிறாங்க, மாயா மனிதர்களை முற்றிலும் கல் புத்தியாக ஆக்கியிருக்கு. இப்போது நீங்கள் கல் புத்தியிலிருந்து பாரஸ் புத்தி உள்ளவர்களாக ஆகுறீங்க. பாரஸ்நாத்தின் கோவிலும் கூட இருக்குது. ஆனால் அவர் யார் என்பதை யாருமே தெரிஞ்சிருக்கல. மனிதர்கள் முற்றிலும் பயங்கர இருளில் இருக்கிறாங்க. இப்போது பாபா எவ்வளவு நல்ல நல்ல விஷயங்களை சொல்கிறாரு. பிறகு ஒவ்வொருவரின் புத்தியையும் பொறுத்து இருக்குது. படிப்பு சொல்லி தருபவரே ஒருவர்தான். படிப்பவர்கள் ஏராளமாக ஆகிக்கொண்டே செல்லுவாங்க. ஒவ்வொரு தெருவிலும் உங்கள் பள்ளிக்கூடம் வந்துவிடும்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, நாம் இப்போது செய்யும் தானத்திற்கு பிரதிபலனாக எப்படி கிடைக்கும்னு பாபா கேட்டிருக்காங்க. அதுக்கான பதில், மனிதர்கள் ஈஸ்வரன் பெயர்னால தான புண்ணியம் செய்கிறாங்க, அது மறைமுகமானது, அதற்கான பலன் அடுத்த பிறவியில் கிடைக்கும். இதுவும் டிராமாவில் விதிக்கப்பட்டிருக்குது. பாபா சொல்கிறாங்க, இப்போதும் நான் நேரடியாக வந்திருக்கிறேன். இப்போது நீங்கள் என்ன செய்கிறீர்களோ அதற்கான பிரதிபலன் பல மடங்கு கிடைக்கும். சத்யுகத்திலோ தான புண்ணியம் முதலியவற்றின் விஷயம் இருக்கிறதில்லை. இங்கே யாரிடமாவது பணம் இருக்குமானால் பாபா சொல்கிறாரு, நல்லது, நீ போய் சென்டர் திறந்து வைன்னு, கண்காட்சிக்கான ஏற்பாடுகளை செய் என்று. ஏழைகள் என்றால் சொல்வார்கள், நல்லது, தனது வீட்டிலேயே போர்டு மட்டும் வைக்கணும், கேட்வே டு ஹெவன்னு எழுதி போடணும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாம் எதை மாற்றுவதற்கான லட்சியம் வைக்கணும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், எவர் ஒருவர் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் சுயம் தன்னை மாற்றி சுய பரிவர்த்தனையாளர் ஆகின்றாரோ அவர் எப்பொழுதும் வெற்றி அடைகிறாரு. எனவே சுயத்தை மாற்றுவதற்கான லட்சியம் வைக்கணுங்கிறாங்க பாபா. பிறர் மாறட்டும், அப்பொழுது நான் மாறுவேன், இப்படியெல்லாம் கிடையாது. பிறர் மாறினாலும் மாறாவிட்டாலும் நான் மாறணும். பிறருக்கு எடுத்துக்காட்டாக நான் இருக்கணும். எப்பொழுதும் மாற்றத்தை, அதாவது சுயத்தில் கொண்டு வருவதில் முதலில் நான். யார் இந்த விஷயத்தில் முதல்ல நான் என்று கூறுகிறாரோ அவர்தான் முதல் நம்பரை பெறுபவராக ஆகிறாரு. ஏனென்றால் சுயத்தை வடிவமைப்பவர், அதாவது மாற்றுபவர் தான் உண்மையான தங்கமாக இருக்காரு. உண்மையான தங்கத்திற்கு தான் மதிப்பும் இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, தந்தையை நாம் எப்படி வெளிப்படுத்த வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. தன்னுடைய உயர்ந்த வாழ்க்கையின் நடைமுறை நிரூபணம் மூலமாக தந்தையை வெளிப்படுத்தணும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, தந்தைக்கு சமமாக மாற கனவிலும் கூட எது போர் செய்யக்கூடாதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், தந்தைக்கு சமமாக மாறணும் அல்லது தந்தைக்கு மிக அருகில் செல்லணும் என்றால் அசுத்தம், அதாவது அப்பவித்ரதா, அதாவது காமம் எனும் மிகப்பெரிய எதிரி கனவிலும் கூட போர் செய்யக்கூடாதுங்கிறாங்க பாபா. எப்பொழுதும் சகோதரன் சகோதரன் என்கிற நினைவு எளிதாக மற்றும் தானாகவே சுரூபத்தில் இருக்கணும். ஆத்மாவினுடைய உண்மையான குணஸ்வரூப மற்றும் சக்தி சுரூப மனநிலையிலிருந்து கீழே, அதாவது தாழ்ந்த நிலைக்கு உட்படாதீர்கள்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. அச்சா, ஓம் சாந்தி.